உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு குட்டி கதை சொல்கிறேன், பதட்டப்படக்கூடாது. என்ன பொய் சொன்னாலும் பதட்டப்படக்கூடாது, அதை உண்மையாகவே சொல்லணும். ஒரு ஒருத்தன் யதார்த்தத்தை சொல்கிறேன். ஒருத்தன் கா ஒரு வயலுக்குள்ளே போயிருக்கேன், ஒரு கொடூர விஷம் கொண்ட பாம்பு அவனை கொத்திருச்சு. இப்படி உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். கொத்திருச்சு. ஆனால் அவன் அதுக்கெல்லாம் பயப்படவே இல்லை. அவன் ஒரு மூ சாதாரணமாக மூணு நாள் வேலையை செஞ்சுக்கே இருக்கான். நாலாவது நாள் அவன் வழக்கம் போல் வயலுக்கு வேலைக்கு வரான். அந்த ஒரு பொத்துக்குள்ளேருந்து ஒரு பாம்பு இப்படி எந்திரிச்சு இப்படிங்குது, சுன்னுது. அதை பார்த்தானே பதட்டத்தில் என்ன செய்யறது தெரியாம பாம்பு பாம்புன்னா மூணு நாள் முடிச்ச அந்த கடிச்ச க அந்த விஷம் சுருன்னு ஏறிடுச்சு. ஏ சத்தி சிரிக்காத, ஏ சிரிக்காத தம்பி, வெறியாயிருவேன், சிரிக்காத தம்பி, யதார்த்தத்தை பேசியிருக்கேன், சிரிக்காத, வெறியாயிருவேன், சிரிக்காத. இப்போ இருக்க தலைமுறைக்கு இனிமே இயற்கையை பாதுகாக்க மாட்டான். அடுத்து வர என் பிள்ளைங்க, ஏய் எனக்கு ஓட்டு போடுறேன்னு பள்ளிக்கூடத்தில் இருக்கேன், பதினெட்டு வருஷமா பள்ளிக்கூடத்தில் இருக்கேன், பன்னெண்டு வருஷமா அது வேற, அவன் பள்ளிக்கூடத்தில் இருக்கான். நான் முதலமைச்சர் ஆன உடனே மொதல் கையெழுத்து என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? எவனும் யோசிச்சிருக்க மாட்டீங்க. எவன் ஒருவன் மாணவன் பத்து மரங்களை நடுறானோ அவனுக்கு பத்து மார்க்கு. இப்போ இப்போ கேரக்டர்லேருந்து வெளியே வந்து பேசுகிறேன். இப்படி மட்டும் எனக்கு ஒரு சலுகை வந்துருந்துச்சுன்னு வைங்களேன், நூறு மார்க்கு நூறு மரத்தை போய் நட்டு வச்சு நூறு மார்க்கை வாங்கி ஸ்கூல் ஃபஸ்ட்டு இல்லை, ஜில்லா ஃபஸ்ட்டு இல்லை, ஸ்டேட் ஃபஸ்ட்டு, இந்தியா ஃபஸ்ட்டே வந்திருப்பேன். அப்படி ஒரு தற்கூரி ஆசிரியர் முதலமைச்சர் மட்டும் எனக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்துருந்தாருன்னா. இப்போ கேரக்டருக்குள்ளே வரேன். செய்வேன் தம்பி, அண்ணன் செய்வேன். பத்து மரங்களை நடு, உனக்கு பத்து மார்க். அங்கே பாரு அம்மா சார், அங்கே பாருங்க பத்து மார்க், நான் வாத்தியார் அங்கே பாருங்க நட்டேன், இந்தா பத்து மார்க் போ. அங்கே ஒரு பக்கம் மார்க் கம்மியாக போட்டிருக்கீங்கன்னு ஒன்று பக்கத்தில் பூஜ்ஜியம் போட்டு டோட்டல் மிஸ்டேக்குன்னு போட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். இனிமேல் அந்த கவலை இருக்காது மாணவர்களுக்கு, அள்ளி வீசி விடுவேன்.